ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழு. ஏவம் தூ அகர் அகஹ குர்யாத் துவாதச அகம் பயோவிரதம் ஹரேர் ஆராதனம் ஹோமம் அர்ஹணம் த்விஜ தர்ப்பணம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்விதமாக, தூ உண்மையில், அக அக ஒவ்வொரு நாளும், குர்யாத் நிறைவேற்ற வேண்டும், துவாதச அகம் பனிரெண்டு நாட்களுக்கு, பயோவிரதம் பயோவிரதம் எனப்படும் விரத அனுஷ்டானத்தை, ஹரே ஆராதனம் பரமபுருஷ பகவானை வழிபட்டு, ஹோமம் ஒரு யாகத்தை செய்வதன் மூலமாக, அர்ஹணம் விக்கிரகத்தை வழிபட்டு, த்விஜ தர்ப்பணம் மேலும் பிராமணர்களுக்கு உணவளிப்பதன் மூலமாக அவர்களை திருப்திப்படுத்தி. டிரான்ஸ்லேஷன். இவ்விதமாக பனிரெண்டு நாட்கள் கடக்கும் வரை ஒருவர் தினந்தோறும் பகவானை வழிபட்டு அன்றாட கடமைகளை நிறைவேற்றி யாகங்களை இயற்றி மற்றும் பிராமணர்களுக்கு உணவளித்து இந்த பயோவிரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பதம் நாற்பத்தி எட்டு. பிரதிபத்தினம் ஆரப்ய யாவத் சுக்ல திரையோதிசீம் பிரம்மச்சரியம் அத ஸ்வப்னம் ஸ்நானம் த்ரிஷவனம் சரேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரதிபத்தினம் பிரதிபத் தினத்தன்று, ஆரம்பிய ஆரம்பித்து, யாவத் வரை, சுக்ல பௌர்ணமியின், தியோதசி சந்திரனின் பதிமூன்றாம் நாள், ஏகாதசியின் இரண்டாவது நாள், பிரம்மச்சரியம் முழு பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து, அத ஸ்வப்னம் தரை மீது சயனித்து, ஸ்தானம் நீர் ஸ்நானம் நீராடி, த்ரிசவனம் மூன்று தடவைகள் காலை மாலை மற்றும் நடுப்பகலில், சரேத் ஒருவர் நிறைவேற்ற வேண்டும். டிரான்ஸ்லேஷன். பிரதிபத் தினத்திலிருந்து அடுத்த பௌர்ணமியின் பதிமூன்றாம் நாள் வரை வரையுள்ள சுக்ல துவாதசி காலத்தில் ஒருவர் முழு பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்து தரை மீது படுத்து உறங்கி ஒரு நாளைக்கு மூன்று முறை நீராடி இந்த விரதத்தை நிறைவேற்ற வேண்டும். பதம் நாற்பத்தி ஒன்பது. வர்ஜயேத் அசத் ஆலாபம் போகான் உச்சாவசாம்ஸ்ததா அஹிம்ஸ்ர சர்வபூதானாம் வாசுதேவ பராயண. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வர்ஜயேத் ஒருவர் கைவிட வேண்டும். அசத் ஆலாபம் பௌதீக விஷயங்களை பற்றிய தேவையற்ற பேச்சுக்களை. போகான் புலன் நுகர்வு. உச்ச அவசான் உயர்ந்த அல்லது தாழ்ந்த. ததா அத்துடன். அஹிம்சர பொறாமை கொள்ளாமல். சர்வபூத்தானாம் அனைத்து ஜீவராசிகளிடமும். வாசுதேவ பராயண பகவான் வாசுதேவரின் ஒரு பக்தராக இருப்பதாலேயே. டிரான்ஸ்லேஷன். இந்த சமயத்தில் ஒருவர் தேவையில்லாமல் பௌதீக விஷயங்களை பற்றியோ அல்லது புலன் இன்பத்தை பற்றியோ பேசக்கூடாது. அனைத்து ஜீவராசிகளிடமும் கொண்டுள்ள பொறாமையிலிருந்து ஒருவர் முற்றிலும் விடுபட்டு பகவான் வாசுதேவனின் ஒரு தூய எளிமையான பக்தராக இருக்க வேண்டும். பதம் ஐம்பது. திரையோதஷ்யாம் அதோ விஷ்ணு ஸ்னபனம் பஞ்சகைர்விபோ காரயேத் சாஸ்திர திருஷ்டேன விதினா விதி கோவிதை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். திரையோதஷ்யாம் சந்திரனின் பதிமூன்றாம் நாளன்று, திரையோதசி என்று, அதோ அதன் பிறகு, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், ஸ்னபனம் அபிஷேகம் செய்து, பஞ்சகை பஞ்சாமிர்தத்தால், விபோ பகவானை, காரயேத் ஒருவர் நிறைவேற்ற வேண்டும். சாஸ்திர திருஷ்டேன சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட, விதினா கட்டுப்பாட்டு விதிகளின் கீழ், விதி கோவிதை கட்டுப்பாட்டு விதிகளை அறிந்த பிராமணர்களின் உதவியுடன். டிரான்ஸ்லேஷன். அதன் பின் சாஸ்திரங்களை அறிந்தவர்களான பிராமணர்களின் உதவியுடன் சாஸ்திர விதிகளை பின்பற்றி சந்திரனின் பதிமூன்றாம் நாளன்று திரையோதசி தினத்தன்று ஒருவர் பஞ்சாமிர்தங்களால் பால், தயிர், நெய், சர்க்கரை மற்றும் தேன் இவற்றால் பகவான் விஷ்ணுவிற்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.